அவங்க இல்ல. ஓகே பாப்பா சொல்லியிருக்காங்க. சாப்பிட்டீங்களா அக்கா? சாப்பிட்டேம்மா, சாப்பிட்டேன் பிரியம்மா. சாம்பார், பீட்ரூட் பொரியல் சாப்பாடு.
Hi,
Jagan ஹாய்க்கா சொல்லியிருக்கீங்க. ஹாய்மா வாங்க. How are you? நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா?
are you?
நேரா இரு ரக்ஷனா, நான் விட்டுருவோம் அப்புறம் பொத்துன்னு உளுந்துருவோம் பாத்துக்கோ பின்னாடி.
How are you?
Chellapandi hi சொல்லியிருக்காங்க. ஹாய் வாங்க, welcome. பாப்பா ஒரு உதவி.
என்ன உதவி?
என்ன அங்கிள் கேளு. வணக்கம் புனிதா சிஸ்டர். பாப்பா குட்டி வணக்கம்.
வணக்கம்.
கொடி அண்ணா வணக்கம், வாங்க.
எனக்கு ஹார்ட் ஹார்ட் அவ தலைமணி அங்கிள் வராங்க, இந்த அங்கிள் வராங்க.
யாரு ஹாட்டு போட்டா உனக்கு?
ஆ
அது குட்டி பொம்மை இல்லைங்கிறதா? சரி சரி சரி.
மணி அங்கிள் கூட ஹார்ட் போடுறாங்க.
மணி அங்கிள் ஆளே காணல, எங்க போனாருன்னே தெரியல.
அப்ப போட்டாங்க.
அப்ப போட்டாங்க, இப்ப ஆளே காணல. ம். கொடி அண்ணா சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க?
கொடிவேலன்.
ம் கொடிவேலன்.
ஹலோ
கார்த்தி தம்பி எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா?
மாமா.
ம். மாமா பையன் வயிற்றில் இருக்கிறார். ரோனின் ரோனின் மூன்று முறை சொல்லணுமா? அவங்க பே அந்த தம்பி பேரு ரோனினா.
ரோனி குட்டி
ரோனின்னு சொல்லு. ஆ, குட்டி தம்பி பேர் ரோனினா.
ரோனி ரோனி.
ரோனின். ம். ஹாய் டோரா பாப்பா. பிரியம்மா.
என்ன இது ஆரம்பமா சொல்றீங்க அம்மா? நீங்க முடி வைக்கிறீங்க.
ம்.
ஹாய்.
என்ன சூப்பரா பேசுறீங்க? தமிழ்ல சூப்பரா பேசுறீங்க. பம் பாப்போம் சூப்பரா பேசுறீங்க. அப்படியா அண்ணா? Okay okay. நாங்க தமிழ்ல பேசுவோம் வீட்ல, அதனால தமிழ் பேசுவோம். ஆ, தமிழ் படிக்க தான் வராது. இங்கிலீஷ் நல்லா படிப்பா, எழுதுவா. என்ன ஊர் நீங்க? பூபதி ப்ரோ, நான் மும்பைல இருக்கேன்.
You are complete up baby. என்னம்மா சொல்றாங்க?
You are a complete baby. என்னத்த கம்ப்ளீட்?
என்ன கம்ப்ளீட் எக்ஸாமா?
புரியலையே. நான் மும்பைல இருக்கேன் ப்ரோ. பூபதி ப்ரோ. சொந்த ஊர் கிருஷ்ணகிரி மாவட்டம், தமிழ்நாட்டுல.
கொடிவேலன்.
மூன்று முறை சொல்லணுமா ரோனின்?
ரோனின் ரோனின் ரோனி.
Well good. டான்சிஸ் இவங்க தான் உங்க வீட்டு குட்டி டானா? எஸ், குட்டி டான். ஆமா அண்ணே. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க?
நீ நேரா அங்க பார்க்கணும் ரக்ஷனா. இப்படி இப்படி ஆடிக்கினே இருந்தேன்னு வச்சுக்கயேன், இருக்கிற சார்ஜரும் போய் சுவிட்ச் ஆஃப் தான் ஆகும் பார்த்துக்கோ. கொஞ்ச நேரம் தான் இருக்கும். காசிராஜன் அண்ணா வாங்க அண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? வணக்கம்மா, நலமா இருக்கியா? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
பார்த்தீங்களா?
சாப்பிட்டாச்சு அண்ணா. நீங்க சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க?
ஜப்பான் தமிழ் என்ன சிரிக்கிறாங்க.
நீ லூசு மாதிரி பண்றத சிரிக்கிறாங்க.
முன்ன விட்டு ஹாட் போட்டாங்க.
நான் சொந்த ஊர் வந்து மதுரை மாவட்டம் களத்தூர். எங்க வீட்ல கறி குழம்பா? நோ நோ நோ, நாங்க only veg.
Veg non veg no.
ஆமா, நான்வெஜ் நோ.
எங்க அம்மா முருதா இருக்கு, விரதம் இருக்குது.
ஆமா, நாப்பத்தி எட்டு நாள் விரதம் இருக்கோம். அதனால நான்வெஜ் சாப்பிடுறது இல்ல. கார்த்திகை மாசத்துல இருந்தே இன்னும் சாப்பிடல.
எனக்கு நான்வெஜ் நான்
நீங்க வேற இவ்வளவு நான்வெஜ் வேற ஞாபகப்படுத்தி விட்டீங்களா? அம்பிட்டுதான் முடிஞ்சு.
எனக்கு நான்வெஜ்.
மும்பையில என்ன வேலை பாக்குறீங்க? எனக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க பூபதி அண்ணா. பசங்களை பார்த்துட்டு ஒரு சின்ன யூடியூப் சேனல் வச்சு ரன் பண்ணிட்டு வீட்டில தான் இருக்கேன். ஹஸ்பண்ட் ஒர்க் பண்றாங்க. பசங்க ரெண்டு பேரும் ஸ்கூல் ரெண்டு டைம் கூட்டிட்டு போய் கூட்டிட்டு வரணும். தம்பி காலையில, பாப்பா மத்தியானம் டைம். அதனால பசங்களை பார்த்துட்டு கூட்டிட்டு போய் கூட்டிட்டு எனக்கு டைம் கரெக்டா இருக்கும். வீட்டில தான் இருக்கேன்.
வாய்க்கு மச்சு போட்டிருக்குது.
அது போன்ல தூசி விழுந்திருக்கு. மிக்க மகிழ்ச்சி ஜப்பான் அங்கிள் சொல்லியிருக்காங்க.
நிக்கமா
சரி டோரா, எங்க இருக்கு புஜ்ஜி? புஜ்ஜியா? புஜ்ஜி எக்ஸாம் எழுத கிளம்பிடுச்சு.
புஜ்ஜி சின்னது.
நம்ம வீட்ல அதுதான் புஜ்ஜி.
ஆஹா,
அதுதான் அங்க இங்க துள்ளிக்கிட்டே இருக்குது. நீ தான் டோரா மாதிரி சைலண்டா உன் வேலையை கரெக்டா பாக்குற.
தாராளமா அது அது வேலை அது பார்த்துக்கோ.
அக்கா உங்கள் பதிவுகள் அனைத்தும்.